Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு பாஜக நிர்வாகி வழக்கறிஞர் கே.எஸ். ராதாகிருஷ்ணன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
பாஜக நிர்வாகியா உங்கள்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. அதுக்கு முன்னாடி மதிமுகங்கிற இயக்கம் உருவாகிறதுக்கு ஒரு மூத்த நிர்வாகியா நீங்க செயல்பட்டீங்க, இன்னைக்கு vaiko அவர்கள் மேல அரசியல் சார்பில் உங்களுக்கு பல விமர்சனங்கள் இருக்கும்.
ஃபவுண்டர் லீடர்.
ஆனால் இன்று vaiko விமர்சனம் பண்றாரு mallaisatya. செங்கல்பட்டுல 250 கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்காங்க, அரண்மனை கட்டி இருக்கிறார் துரை vaiko அப்படிங்கிறது. இதெல்லாம் ஒரு லீடர்ஷிப்பை பேசுறதை எப்படி பாக்குறீங்க சார்?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. அவர் எவ்வளோ சொத்து வாங்கினாரு, இருக்கா இல்லையான்னு அதை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் இதே mallaisatya என்பவர் 96னா சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது தான் வந்தார். அவர் திமுகவிலேருந்து வரல. திமுக உறுப்பினராக இருந்தாரா எனக்கு தெரியாது, வந்தார். அப்போது என்னென்னா மதுராந்தக ஆறுமுகம் கூட கூட வருவார், போவார். 96ல் திருப்போரூர் தொகுதியில் அவர் போட்டியிடணும்னு விரும்பினார். வேற ஒரு வேட்பாளர் எங்கிட்ட போடணும்னு vaiko விரும்பினார். மதுராந்தக ஆறுமுகம் எப்படியாவது இந்த அவர் பேர் சத்தியசீலன், சத்தியசீலன் கொடுங்கன்னு கேட்டார். நான் தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் எழுதி அவர் கையில் கொடுத்தேன். இந்த சின்னம் கிடைக்கும் இல்லையா, அப்போ கொடை சின்னம் கொடுத்தேன்.
ஆமா,
அது பிறகு தான் அவர் வந்தார். நான் அது பிறகு பார்க்கல. பிறகு 98 நாடாளுமன்ற தேர்தல் இருக்கு இல்லையா, இளைஞர் அணியினுடைய செயலாளராக மதிமுகவில் முன்னாள் அமைச்சர் சங்கரன்கோவில் தங்கவேல் இருந்தார். அவர் தென்காசி தொகுதி 98ல் கேட்டார், கிடைக்கல. அவர் கட்சியை விட்டு போயிட்டு திமுகவுக்கு போயிட்டார் 98ல் நாடாளுமன்ற தேர்தல். அன்னைக்கு அதிமுக, பாஜக, மதிமுக கூட்டு, பிறகு பின்னாடி தான் பாமக வந்தாங்க. அப்போ அவர் தென்காசி தொகுதி கிடைக்கலன்னு ஒன்று கட்சியை விட்டு போயிட்டார்.
திமுக.
அப்போ இளைஞர் அணி போஸ்ட்டு யாரை போடுறதுன்னு பரிசீலனை இருந்தது. இந்த ஆலிவர் ரோடு, பழைய கலைஞர் வீடு இருக்குல்ல ஆலிவர் ரோடு, அப்போ பொருளாளராக கண்ணப்பன், மு. கண்ணப்பன், முன்னாள் மத்திய அமைச்சர் மாநில அமைச்சராக இருந்தார், கலைஞருக்கு வேண்டப்பட்டவர்.
ஆமா,
அவர் வீட்டில் பேசிகிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவருக்கு தென் மாவட்டத்தில் போன வட்டம் கொடுத்தோம், வட மாவட்டத்தில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவருக்கு இளைஞர் அணி கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது மதுராந்தக ஆறுமுகத்து கூட வர்றாரே ஒரு சத்தியசீலன் ஒருத்தர், அவருக்கு கொடுக்கலாமே நான் தான் சொன்னேன். அதுக்கு பிறகு சத்யான்னு அறியப்பட்டார். இது எப்போ நடந்தது? 98 பிறகு தான் அவர் லைம்லைட்டுக்கு வரார். அதுக்கு முன்னாடி அவர் பெரிய லைம்லைட்டில் இல்லை. நாங்கள்லாம் மதிமுக தோக்கும்போது யார் இருந்தாங்கன்னா பொன்முத்துராமலிங்கம், அப்போ மதுரை மாவட்ட திமுக செயலாளர். அதே போல் ஒரு மு. கண்ணப்பன், அப்போ திருப்பூர் மாவட்டத்தில் அவர் ஒரு மாவட்ட செயலாளர். அதுபோல் செஞ்சி ராமச்சந்திரன் தென்னார்காடு மாவட்டம், அப்போ விழுப்புரம் கடலூர்னு பிரியலை.
செஞ்சி திருநம்.
அது போக வேதாரண்யம் மீனாட்சி சுந்தரம்னு அவர் வந்து பெரியாரின் பெருந்தொண்டர். அதுவும் போக கலைஞருடைய மாவட்டம் கீழத்தஞ்சை மாவட்டம், அதோடைய செயலாளர். அதுபோல் திருச்சி செல்வராஜ், டிஏ லக்குமணன் எங்கள் மாவட்டம் நெல்லை மாவட்டம். அதுபோல் கன்னியாகுமரி மாவட்டம் ரத்தினராஜ் எம்எல்ஏ, இவங்க வந்தாங்க.
எம்எல்ஏ இருந்தார்.
அது போக மலர்மன்னன், திருப்பூர் துரைசாமி, தங்கவேலு, நானு, முன்னாள் அமைச்சர் புதுக்கோட்டை சந்திரசேகர், அவர் குருநாதன் எக்ஸ்எம்எல்ஏ, இவங்க தான் ஆரம்பத்தில் மினிட்ல கையெழுத்து போட்ட founder leaders.
ஓ, Founding leaders.
யாரும் இல்லை, வரல.
mallaisatya அந்த நேரத்துல உள்ள வரல.
அப்போ நாங்கள் தான் கையெழுத்து. மதுரா ஆரம்பமே அப்போ இல்லை, அது பிறகு தான் வராரு. இவர் வந்து ஆஃப் லேட் 98 பிறகு வந்தார். 98 நாடாளுமன்ற தேர்தலில் வடசென்னை சீட்டு எனக்கு கொடுத்தாங்க ஜெயலலிதா.
ஆமா,
அது வந்து ஜெயக்குமாருக்கு கொடுத்த சீட்டு. எனக்கு கேட்குறேன்னு சொல்ல உடனே வடசென்னையும் சிவகாசி தான் அந்த அம்மா முதல் டிக் பண்ணாங்க. நாங்கள் 9 தொகுதி கேட்டோம் அதிமுகவில். வடசென்னைக்கு எனக்குன்னு கேட்டோம், செங்கல்பட்டு மதுராந்தக ஆறுமுகம், திண்டிவனம் செஞ்சி ராமச்சந்திரன், தஞ்சாவூர் எல் கணேசன், அதே மாதிரி பழனி கண்ணப்பனுக்காவது கணேசமூர்த்திக்காவது, சிவகாசி vaiko, இப்படி ஒரு 7-8 சீட்டு கேட்டோம். அப்படி 7-8 சீட்டு கட்டும்போது 5 சீட்டுன்னு முடிவாச்சு. முதல்ல வடசென்னை எனக்கும் சிவகாசி வைகோவுக்கு டிக் பண்ணாங்க அந்த அம்மா. அதுக்கு பிறகு செஞ்சி ராமச்சந்திரன் கொடுக்க முடியாதுனாங்க திண்டிவனமும் நம்ம தஞ்சாவூர் எல் கணேசனுக்கும், அதே மாதிரி கண்ணப்பனுக்காவது கணேசமூர்த்திக்காக பழனி, இந்த 3 தொகுதி கொடுக்க முடியாது, எங்களுக்கு ட்ரெடிஷனல் தொகுதினாங்க. அப்புறம் சண்டை போட்டு வாங்கணும் 5 தொகுதி. வாங்கின பிறகு அறிவிக்க போகணும், 5 தொகுதி கையெழுத்து போட்டாங்க. ஜெயலலிதாவும் வைகோவும் கையெழுத்து போட்டாங்க. தாயத்துக்கு போனோடனே 4 தொகுதி தான் அறிவிக்கிறாங்க. வடசென்னை எனக்கு அறிவிக்கலை.
ரெண்டு பேரும் ஒரே சமூகம்.
ஒரே சமூகம், நாயுடு சமூகம்னாரு. சரின்னு கண்ணப்பன் செஞ்சி ராமச்சந்திரன் மதுராந்தகாரமும் அப்போ இருக்கிறார், வந்துட்டார். இவங்களாம் சண்டை போடுறாங்க. என்ன சார் வக்கீல் சார் கொடுத்தானே சார், ஒன்று இதான் இருக்கிறாரு, வக்கீல் தொழிலை விட்டுட்டு பார்ட்டி ஆஃபீஸ் தானே இருக்கார், கொடுக்க வேண்டியதானே? இல்லைண்ணே அதில் ஒரு பிரச்சனை இருக்குது, 2 நாயுடு நின்னா என்னை தப்பாக நினைப்பாங்க, ஒன்று அவர் நிற்கட்டும், ஏன்னா நான் அவருக்கு வேலை பார்க்குறேன்னு சொன்னார். இப்படி ஒரு வாதத்தை வைக்கும்போது நான் எப்படி ஒரு கட்சி தலைவர் வைக்கும்போது நான் சரி அவரே நிற்கட்டும் எனக்கு வேண்டாங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் அதே தேர்தலில் 2 வன்னியரை வந்து நிப்பாட்டினார், செஞ்சி ராமச்சந்திரன் திண்டிவனம். சபாபதி மோகன் எனக்குன்னு வாங்கின சீட்டை வந்து சிதம்பரத்திலிருந்து வந்து நிற்க வச்சார். இப்படியான தப்புகள் பல செஞ்சதுனால இன்னைக்கு அனுபவிக்கிறார்.
இப்போ மல்லை சத்யாவை நீங்க முதல் முதலா பார்த்து நீங்க அறிமுகம் செய்றீங்க. அப்போ அவருடைய பொருளாதார நிலை எப்படி இருந்துச்சு? இப்போ மல்லை சத்யாவுடைய பொருளாதார நிலை,
அவர் அப்போ ஏதோ அப்போ வந்து தேநீர் கடை வச்சிருந்தாருன்னு சொன்னாங்க. எனக்கு வேற பேக்ரவுண்ட் தெரியாது, அவரை பற்றி பேக்ரவுண்ட் தெரியாது எனக்கு. தெரிஞ்சால் தான் சொல்லுவேன். பேக்ரவுண்ட் பெருசாக பேக்ரவுண்ட் இல்லை.
நீங்க அட்லீஸ்ட் கட்சியில இருந்து வெளியில வரும்போது mallaisatya எப்படி இருந்தாரு, இப்ப எப்படி இருக்காரு?
இப்போ வசதியாக இருக்காருன்னுங்காங்க, எனக்கு தெரியாது, எனக்கு அதை பற்றி தெரியாது, தெரிஞ்சாதான் சொல்லணும். இப்போ நல்லா வசதியாக இருக்கார், முன்னாடி விட்டு வசதியாக இருக்கிறாரு, செல்வாக்காக இருக்காரு, 4 பேருக்கு அவர் பேர் தெரியுது, தமிழ்நாடு முழுவதும் பேர் தெரியுது. அது பேர் தெரிய வச்சது vaiko. இப்போ வசதியாக இருக்க, முன்னாடி வந்து தேநீர் கடையும் அது வச்சிருந்தாருன்னு சொன்னாங்க ஆரம்ப கட்டத்தில். அதுக்கு பிறகு இப்போ வசதியாக இருக்க, வீடு கட்டியிருக்காங்க.
தேநீர் கடை வச்சிருந்தவர் இது வரைக்கும் ஒரு எம்எல்ஏ ஆகல, எம்பி ஆகல, ஆனா இன்னைக்கு ஒரு தனி இயக்கம் ஆரம்பிக்கிறாரு.
ஆமாம், அதுக்கெல்லாம் பொருள் எங்கேருந்து வந்தது, யார் கொடுத்தாங்க, அதையும் விசாரிக்கப்பட வேண்டியதா.
அதான் கேக்குறேன்.
எங்களையெல்லாம் காயடிச்சு வெளியே அனுப்புறார் vaiko. அதுக்கு பிராயச்சித்தம் இவங்க பேசுறாங்க. அவரை ஒரு 40-50 வருஷமா அரசியல் இருந்த மாதிரி அவர் பேசுறாரு. நான்லாம் 54 வருஷம் அரசியல். vaiko விட்டு வெளியே வரும்போது கடிதம் தான் கொடுத்தேன். என் மேல பொய்யான குற்றச்சாட்டுக்கு சொன்னாங்க. என்ன குற்றச்சாட்டு சொன்னா, பொதுக்குள்ள என்ன ரகசியம் இருக்குங்க, ரகசியத்தை அப்படியே கலைஞர் சத்தியமா என் தாயிரே சொல்றேன், அப்படி நான் செய்யவே இல்லை. அதே மாதிரி ஆனந்த விடலாம் அவரை பற்றி ஒரு தப்பான செய்தி வந்தது, அதுக்கு நான் காரணம் இல்லை. இப்போ அந்த மூத்த பத்திரிகையாளர் இறந்துட்டார்.
நீங்கெல்லாம் கூட ரொம்ப அமைதியா கடந்து வந்துட்டீங்க.
ஆமாம்,
ஆனா mallaisatya தொடர்ந்து vaiko அவர்களை விமர்சிக்கிறாரு. அதாவது மதிமுக நிறைய பேர் வெளில வந்தாங்க.
எங்க மல்லை சத்யா என்பது வைகோவினுடைய ஏற்பாடு. இப்ப என்னையெல்லாம் போட்டா எனக்கு பல முகவரிகள் உண்டு. காமராஜரோட இல்லையா, காமராஜரோட இருந்தேன், நெடுமாறனோட இருந்தேன்.
அது என்ன ஏற்பாடு? வைகோவினுடைய ஏற்பாடு அப்படின்னா என்ன? mallaisatya வைகோவின்
இப்ப எங்களையெல்லாம் அழிச்சிட்டு அவரை வளர்த்து விட்டார்ல vaiko, அவர் தானே வளர்த்து விட்டார். mallaisatya வேற யாருக்கு தெரியும்? இப்ப நான் காமராஜரோட இருந்தேன்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? எம்ஜிஆர் பிரபாகரன் அழைச்சிட்டு போனேன்னு தெரியும் இல்லையா? ஜெயலலிதா அழைச்சிட்டு போனேன்னு இல்லையா? நெடுமாறனால வளர்க்கப்பட்டவன் தெரியும் இல்லையா? கலைஞரோட நெருக்கமா இருந்தேன்னு தெரியும் இல்லையா? இப்ப இதே ஸ்டாலினா ஐநா சபைக்கு அங்கங்க போய் பேச வச்சதுன்னு எனக்கு தெரியுமா இல்லையா? எனக்கு பல முகவரிகள் தாண்டி எனக்கு
எப்படி வளர்த்தார் சார்? மல்லை சத்யாவை எப்படி வளர்த்தார்
mallaisatya என்ன மூத்த தலைவர் இத்தனை வரை அனுப்பிட்டு மல்லை சத்யாவுக்கு ஒவ்வொருடைய வாய்ப்பு கொடுத்தாரு.
சார்? அவர் கட்சியில இருந்து விலகாமல் இருந்தாரு, அதனால ஒரு வாய்ப்பு வந்து அதை தாண்டி.
எங்க விலகாம இருந்தா ஏங்க நாங்க ஏன் விலகணும்னா, எங்களை புண்படுத்தும் போது நாங்க விலகிதான் ஆகணும். இவரை புண்படுத்தல, அவ்வளவுதான். இப்போ அந்த புண்படுத்துறது மல்லை சத்யாவுக்கு தெரியும். எங்களை நாங்க புண்படுத்தும் போது நாகரிகமா வெளியே வந்தோம். இப்போ அதே எங்களுக்கு எப்படி புண்படுத்தினாரோ அது மாதிரி அவரை புண்படுத்தும் போது சொல்றாரு, அவ்வளவுதான்.
ஆனா ரொம்ப அதிகமா சொல்றாரு.
அதிகமா சொல்றாரு, தகுதிக்கு மேல. அதுக்கு காரணம் யாரு? நீங்க தானே, vaiko தானே. நான் நேற்று பதிவு போட்டிருக்கேன், அந்த பதிவு நாகரிகமா போட்டிருக்கேன். உங்க கூட எத்தனை தலைவர்கள் உங்க கூட பயணிச்சாங்க? திமுக மூத்த முன்னோடிகள் அத்தனை பேருமே வந்தாங்க. எம்ஜிஆர் பிரியும் போது கட்சியில பிளவுல ரசிகர் மன்றம் அவரோட வந்தது. மாவட்ட செயலர் யாரும் வரல. அவ்வளவு மாவட்ட செயலாளர் உங்க கூட வந்து நீங்க பாடுபடுத்திட்டீங்களே, அது அந்த பிராயச்சித்தம் தான். திடீர்னு நேற்று வந்தவங்க எல்லாம் உங்களை பேசுறாங்க, உங்க தகுதிக்கு பேசக்கூடாதவங்களாம் தகுதி இல்லாதவங்களாம் உங்களை பேசுறாங்கன்னு நான் பதிவு போட்டிருக்கேன்.
யாரு? mallaisatya.
நான் பொதுவாக போட்டிருக்கேன். நான் mallaisatya பேர் சொல்லணும்னு எனக்கு என்ன இருக்கே? ஏன் என் தகுதிக்கு என்ன சொல்லணும்னு எனக்கு இருக்கு.
ஒரு தலைவர் வீடு கட்டி இருக்கிறாரு, தலைவருக்கு பையன் வீடு கட்டி இருக்காங்க.
எது செஞ்சாலும் தப்புங்க. vaiko நேர்மையான ஆளுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பிறகு 98 பிறகு எனக்கு தெரியாது. அவர் கூட நான் அதிகமாக பழகல. 2000 வரைக்கும் அவர்கிட்ட இருந்தேன். 97 சீட்டு கிடைக்காத பிறகும் அவரோட பயணித்தேன். 2001 ரொம்ப வேதனைப்படுத்தினாரு. நான் வெளியே வந்தேன். அதுக்கு பிறகு என்ன சம்பாதிச்சாரு என்ன செஞ்சாரு எனக்கு தெரியாது.
அவங்க ஒரு ஃபேமிலியா உங்களுக்கு தெரியும், கலிங்கப்பட்டியில கொஞ்சம் வசதியான ஃபேமிலி தானே.
ஆமாம்,
அவங்க இங்க வந்து ஒரு வீடு கட்டுறதுல என்ன பெரிய மாற்றம் வந்துட போகுது? இப்ப இன்னைக்கு புதிதாக உதித்த படம்
இப்போ நானே இந்த வீடு என் சொந்த வீடு நான் கட்டியிருக்கேன். எனக்கு வசதியாக இருக்குது தான் கட்டியிருக்கேன். இது போக பல சொத்துக்களை விற்றுருக்கேன். ஈசிஆரில் 5 ஏக்கர் நிலம், அந்த அண்ணா நகரில் ஆற்காடு வீராசாமி அமைச்சர் இருந்தாலே பழைய அமைச்சர், அவர் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு 3 கிரவுண்டு வீடு விற்றுருக்கேன். பெல்ஸ் ரோட்டில் அவ்வளோ வீடு விற்றுருக்கேன். ஒரு ஸ்டேடியத்துக்கு எத்தாப்புல திருவான்மியூரில் ஒரு வீடு கட்டினா அதையும் விற்றுருக்கேன். இது வைகோவுக்கே தெரியும் நான் விற்றது. இதே vaiko ராஜ்யசபாவுக்கு நிற்கிறார். அப்போ நெடுமாறெல்லாம் ஓட்டு போட்டு அவர் ஜெயிச்சு போகிறார். அதுக்கு நான் யார்? நான் தான் அப்போ அவர் கையில் காசு இல்லை. இந்த ராம்கோ சிமெண்ட்டோ இந்தியா சிமெண்ட்ஸுடைய ஷேர் அதை விற்று தான் அவர் 82ல 83லயோ நாடாளுமன்றத்துக்கு போனார். ஏதோ பணம் கட்டணும், எங்கேயோ கட்டணும், கட்சி கட்டணும் வித்தார். எனக்கே தெரியும்.
உங்களுக்கு தெரியும் vaiko எவ்வளவு சொத்தை வித்து அரசியல் பண்ணியிருக்காரு அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
இந்த மாதிரி mallaisatya தன்னுடைய சொத் இல்லை, நீங்க சொன்னீங்க நீங்க எத்தனை ஏக்கரை வித்துருக்கீங்க.
நானும் சொத்தை வித்துருக்கேங்க. ஆமாம்மா,
mallaisatya இது மாதிரி ஏதாவது இழந்த அரசியலை பண்ணியிருக்காரு சார்?
அப்படி எனக்கு தெரியலை.
அப்படிலாம் சொல்லாதீங்க சார், நீங்க தொடர்ந்து பார்த்துருக்கிறீங்க.
இல்லை, அவருக்கு சொத்தே இல்லை, சொத்து வித்தாப்புல எனக்கு தெரியலை. அது சொல்கிறேன், அவர் சொத்தெல்லாம் எதையும் விற்கலை.
ஆனா இழந்துட்டோம் இழந்துட்டோம் வைகோவால் இழந்து விட்டோம்னு mallaisatya சொல்லிட்டு
எதை இழந்துட்டாரா, எதை இழந்துட்டாரா என்ன தெரியாது எனக்கு. என்ன இழந்துட்டான்னு அவர் தான் சொல்லணும். அவர் ஆரம்ப கட்டத்தில் வரும்போது தேநீர் கடை வச்சிருந்தாங்கன்னு சொன்னாங்க, வேற ஒன்றும் பேக்ரவுண்ட் இல்லைன்னு சொன்னாங்க. இதுதான் எனக்கு தெரியப்பட்டு. இப்போ இவ்வளவு வசதியாக இருக்கிறாரு, வசதியாக இருக்குன்னு அரசியலில் இருந்திருக்காரு, வேற ஏதாவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணி வந்திருக்கலாம். பட் அந்த பேக்ரவுண்ட் எனக்கு தெரியாது. தெரிஞ்சால் தான் சொல்லணும், தெரியாமல் இட்டு கட்டி சொல்லக்கூடாதுல்ல.
ஒரு கட்சியுடைய பொருளாளராக பலமிக்க இடத்துல இருந்தார் mallaisatya.
யார் பொருளாளர்? இல்லையே, பொருளாளர் துணை பொதுச் செயலாளர் ஏதோ ஒரு நாங்களாம் என் கணேசமூர்த்தி கீழே உட்கார்ந்துருக்காருங்க, mallaisatya துணை பொதுச் செயலாளர் மேலே உட்கார்ந்துருக்காரு. அப்படி நிலைமை vaiko தானே உருவாக்குனாரு. திருப்பூர் துரைசாமி கீழே உட்கார்ந்துட்டு இருக்காரு, அண்ணா காலத்து பொதுக்குழு உறுப்பினர், mallaisatya துணை பொதுச் செயலாளர். இது வைகோவே செஞ்சதுங்க, வைகோக்கா அவரே தேடிக்கிட்டதுங்க. நான் vaiko ஈக்குவலா நான் சொல்றேன். அதுல வந்து காரணம் vaiko இவ்வளவு கெட்டு போனதுக்கு செய்யக்கூடாது செஞ்சு, செய்ய வேண்டிய செய்யாம நல்ல மனிதர்களை தன் பக்கம் வச்சுக்கிடாம அவ்வளவு பேரை வெளியே அனுப்பிட்டு யாராரு கேடு கெட்டவங்களோ அவங்கள பக்கத்துல வச்சுக்கிட்டே இத்தனை வருஷம் அரசியல் பண்ணாருங்க. இதாங்க அவர் வந்துங்க ஒன்று சொல்றேங்க, இந்த ஜாதி அரசியலுங்கிறது ஜாதியை ஒழிக்கணும்னு நம்ம சொல்றோம், பொதுவாக சொல்றோம். ஜாதியை ஒழிக்கணும்னா நீங்க வந்து என்ன ஜாதின்னு காலேஜில் சேரும்போது ஸ்கூலில் சேரும்போது போடக்கூடாதுங்க. ஒரு ஜாதிக்கு ஒரு பிரதிநிதின்னு நீங்க கொடுக்கக்கூடாதுங்க. நீங்களே ஜாதியை வளர்க்குறீங்க. துணை பொதுச்செயலாளரா இந்த ஜாதிக்கு ஒன்று, இந்த ஜாதிக்கு ஒன்று, இந்த ஜாதிக்கு ஒன்று, பொருளாளரா இந்த ஜாதி, அப்படி vaiko முதல் கொண்டு திமுகவோட அது இல்லைங்க, vaiko தான் கொண்டு வந்தாரு. திருப்பூர் துரைசாமி கீழே உட்கார்ந்துட்டு இருக்காரு, கணேசமூர்த்தி கீழே உட்கார்ந்து, mallaisatya துணை பொதுச்செயலாளர் மேலே உட்கார்ந்துட்டு இருக்காரு. இது யார்? நீங்க தான் தேடிக்கிட்டது, vaiko தான் தேடிக்கிட்டது.
நீங்க எல்லாம் vaiko கூட டிராவல் ஆனவங்க, நீங்க vaiko சில நேரங்களில் விமர்சனம் செய்றீங்க. பட் மல்லை சத்யாலாம் வைகோவால் அறிமுகம் செய்யப்பட்டவங்க அடையாளம்.
வைகோவால் அறிமுகம், வைகோவால் வளர்ந்தவர், வைகோவால் நாட்டாங்கால் நாட்டா இருந்து ஒரு வளர்ந்தவர். நான் எனக்கு தேவையில்லை.
இப்போ நீங்க vaiko கூட பயணிச்ச நபரா பார்க்கும்போது இப்படி ஒரு mallaisatya சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு உணர்வு
mallaisatya சொன்னதும் வைகோவுக்கும் வசதியான குடும்பங்க. எங்கள் ஊர் பக்கத்து ஊர்க்காரர் இருக்க, அவங்க வசதியான குடும்பம் தாங்க. அவர் வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இல்லைங்க, அவருக்கு சொத்துக்கள் இருந்ததுங்க, இல்லாமல் இல்லை. அவர் இந்த சொத்துக்களை வந்து இப்போ அண்ணா நகர் வீடு இருக்கேங்க, அந்த வீடு வந்து ஆற்காடு வீராசாமியுடைய தம்பி தேவராஜன்கிட்ட வாங்கினாருங்க, விலைக்கு வாங்கினாருங்க. அதுக்கு பல இடத்துல கடன் வாங்கி தான் வாங்கினாரு. தினகரன் KB Kandasamy உதவி பண்ணாருங்க. அதே மாதிரி AB கிருஷ்ணமூர்த்தின்னு மாவட்ட செயலாளர் இருந்தார் மதிமுகவில், அவரும் உதவி பண்ணார். எனக்கு நல்லா தெரியுங்க. அந்த இடம் வாங்கி இப்போ அண்ணா நகரில் கட்டியிருக்கார் இல்லையா, சுந்தரம் ஃபவுண்டேஷன் ஹாஸ்பிட்டல், அது கடன் வாங்கி கேபிகே உதவியில் தான் விலைக்கு வாங்கி கட்டினாருங்க. அவரும் வசதியான குடும்பம் தான். இப்போ நான் இவ்வளோ அரசியலில் இருந்திருக்கேன், நான் எவ்வளோ இன்னைக்கு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியும். பொருளாதார ரீதியாக எனக்கு ஊரில் விவசாயம் இருக்குது, அதை வச்சுட்டே நான் இங்கே சென்னையில் வாழ முடியாது. என்னைக்கு மதிமுக ஆரம்பிச்சதோ அன்னையிலேருந்து என்னுடைய வழக்கறிஞர் தொழில் போயிடுச்சு. பெருசாக இருந்தது. மாதத்துக்கு அப்பவுமே 2-3 லட்ச ரூபா. அப்போ 80ல் 3 லட்சம்னா எவ்வளோ இருக்கும் சம்பாதிச்சேன். இப்போ ஆர்பிட்ரேட்டராக இருக்கேன். அது வந்து எனக்கு வருஷத்துக்கு ஒரு 4-5 அசைன்மெண்ட் வரும். அந்த அசைன்மெண்ட்டை வச்சுட்டு நான் இருக்குங்க. ஊரில் விவசாயத்துலேருந்து அரிசி இதெல்லாம் வந்துருங்க எனக்கு வீட்டுக்கு. இதை வச்சு என் காலத்தை நல்றேன். அதே மாதிரி mallaisatya ஒரு தேநீர் கடை வச்சிருந்தாருன்னு சொல்கிறாரு என்கிட்ட மதுராந்தக ஆறுமுகம். இவருக்கு செலவுக்கு என்ன பண்ணுவார், நம்ம கொடுக்க போகிறது 1 லட்சம் தான் கொடுப்போம், செலவுக்கு என்ன பண்ணுவார் மயில கேட்டேன் திருப்பூரில். இல்லை அவர் டீ கடை வச்சிருக்கிறாரு, அவர் அப்படி இப்படி பண்ணிக்கிடுவார் அதுதான் மதுராந்தக அன்னைக்கு சொன்னேன். இது 96ல் என்கிட்ட சொல்லப்பட்டது. நான் தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கொடுத்தேன். vaiko இவரை வளர்த்து விட்டார். எங்களையெல்லாம் வெளியேறினா போதும். எப்படின்னா இந்த வீடு கட்டுறோம் பாருங்க, வீடு கட்டி ஓனர்கிட்ட கொடுத்துருவோம் இல்லையா, சொந்தக்காரர்கிட்ட, வீட்டு சொந்தக்காரர்கிட்ட கொடுத்துருவோம். அது மாதிரி நீங்களாம் வீடு கட்டிட்டீங்க இல்லையா, நீங்கள் வெளியே போயிருங்க, வேற ஆட்களை நான் வச்சுக்கிறேன்னு எங்களை vaiko அப்புறப்படுத்தினார்.
இந்த 250 கோடி செங்கல்பட்டுல மட்டும் இருக்குன்னா அது யார் வாங்கி கொடுத்தாங்கன்னு ஒரு கேள்வி.
ஆமாம், எப்படி கிடைச்சது, எப்படி வாங்கி கொடுத்தாரு அங்கிறது அவர் தான் சொல்லணும், mallaisatya தான் சொல்லணும்.
இவருக்கு மட்டும்
எந்த இடத்துல சர்வே நம்பர், எந்த சர்வே நம்பரு, எந்த தெருவில் இருக்குது, எங்கெங்கே வாங்கினாலும் அவர் தான் சொல்லணும். அவர் தான் குற்றச்சாட்டு சொல்கிறாரு. இப்போ எம்ஜிஆர் குற்றச்சாட்டு சொன்னார் கலைஞர் மேலே, சர்வே நம்பர் இந்த இடத்துல வாங்கினார், இந்த இடத்துல வாங்கினாங்கன்னு சர்க்காரிய கமிஷனில் சொல்லப்பட்டது இல்லையா? அது மாதிரி அவர் தான் சொல்லணும். சர்வே நம்பரு இந்த தெருவில் இந்த இடத்துல வாங்கினாருன்னு அவர் சொல்லணும், பால்டாக சொல்லக்கூடாது. என் அரசியலே நாசம் போனது வைகோனால் தான். அதே மாதிரி mallaisatya போன்ற ஆட்களை, எங்களை மாதிரி ஒரு சீனியாரிட்டி இருந்த ஆட்களை தள்ளி விட்டு இந்த mallaisatya போன்ற ஆட்களை வளர்த்தார். இப்போ vaiko ஒரு காலத்தில் உட்காரும்போது கம்பீரமாக இப்படி உட்கார்ந்து நடுவில் அந்த பக்கம் பொன்முத்துராமலிங்கம், இந்த பக்கம் கண்ணப்பன், அந்த பக்கம் எல் கணேசன், இந்த பக்கம் செஞ்சி ராமச்சந்திரன், மதுராந்தக ஆறுமுகம், வேதாரண்யம் மீனாட்சி சுந்தரம், திருச்சி செல்வராஜன், எவ்வளவு பெரிய சீனியர் ஆள் கம்பீரம் இது உட்கார்ந்தாரு. இப்போ யாரோட உட்கார்றாரு? அவரு தன்னுடைய நிலைமையை இழந்துட்டாரு.
மல்லை சத்யாக்கு வைகோடைய இடத்துக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்திருக்கும்.
அது எனக்கு தெரியாதுங்க. நான் mallaisatya பெரிய பிரபலமாக நேரத்தில் நான் 2000 வெளியே வந்துட்டேன். 98லேயே என் மனசுக்கு சங்கடப்படுத்திட்டார் vaiko. 98லேயும் எனக்கு வாங்கின சீட்டை கொடுக்காம சங்கடப்படுத்த ஜெயலலிதா என்கிட்ட கூப்பிட்டு கேட்குறாங்க, உங்களுக்கு நான் சீட்டு கொடுத்தேன், ஏன் நீங்கள் நிற்கலை? அவர் கொடுக்கலங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரீஸ் ஹோட்டல்னு இருக்கு இல்லையா, எங்கள் பூந்தமல்லி ஏரியாவில், அப்போது ரம்சான் தொழுகை நடக்குது 98ல், இந்த நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில். அப்போ எல்லாரும் வந்து சுப்பிரமணிய சாமி இருக்கிறார், எல்லாரும் வந்துட்டாங்க. வைகோட அந்த அம்மா பேசலை. வெளியே வர்றாங்க என்னை பார்த்து, ஏன் சீட்டு நீ உங்களுக்கு கிடைக்கல, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கு, உங்களுக்கு கொடுக்காது, உங்களுக்கு கொடுத்த சீட்டை அவர் கொடுக்கலைங்கிற எனக்கே சங்கடமாக இருக்குன்னு ஜெயலலிதா சொன்னாங்க. சேடப்பட்டி முத்தையப்ப இறந்துட்டார், அவர் தான் பொருளாளர், பிற்கால திமுகவுக்கு வந்தார். அவர் 3 தடவை எனக்கு ஃபோன் பண்ணி அம்மா வருத்தப்படுறாங்க வருத்தப்படுறாங்கன்னு. அப்போ மொபைல் வந்துட்டு என்கிட்ட சொன்னார், எனக்கு தெரியாதுங்க, அவர் கொடுக்க முடியல, நான் என்ன சொல்ல முடியும், அவர் வாங்கிட்டு வந்தார் கட்சி தலைவர். அதுக்கு பிறகு 98, 99, 2000, 2001 ஏப்ரலில் தான் அவரை விட்டு வெளியே வர்றார். என்னை குறை சொல்ல முடியாது.
சார், இப்பவும் மதிமுக இப்போ திடீர்னு ஆள் சேர்ப்பு நடந்துச்சு. ஒருத்தன் பிஏ இங்கிலீஷ் முடிக்கிற ஒரு பையன் கட்சிக்கு சேர்றதுக்கு வரான். அவர் இன்டர்வியூ வச்சு தான் எடுப்பாரா சார்?
எனக்கு தெரியாது. இன்டர்வியூ என்ன இருக்கு?
இல்லை நிறைய கேள்விகள்லாம் கேட்குறாங்க.
கட்சியில் சேர்றது இன்டர்வியூ என்ன இருக்கு? இது அதெல்லாம் அது என்ன, ஏதாவது தொண்டர் படை எடுக்காங்க இல்லையா? ஓ, ஹைட் என்ன, வெயிட் என்ன, ஏதாவது நோய் இருக்கா, உனக்கு உடம்பு சரியா இருக்கா, எல்லாம் கேட்பார்.
அதெல்லாம்
அதுதான் இன்டர்வியூ. மற்ற இன்டர்வியூ எடுத்தாப்புல எனக்கு தெரியலை.
நிர்வாகிகளா வரும்போது
அந்த தொண்டர் படைக்கு இந்த ட்ரெஸ் போட்டு போடுறாங்களே யூனிஃபார்ம், அதுக்கு கேட்பார்.
வைகோவுடைய எதிர்காலம் வேண்டாம், ஆனால் துரை வைகோவுடைய அந்த வளர்ச்சி இருக்கு இல்லையா கட்சிக்குள்ள, அது பல பேருக்கு பொறாமையா இருக்கா?
பொறாமை இல்லைங்க.
அதான் மல்லை சத்யா.
எந்த வாரிசு அரசியலை ஏற்று ஒரு கட்சியை தோணார அதே நோக்கத்தை புதைச்சிட்டு இப்போ வாரிசு அரசியல் உள்ள கொண்டு வந்து என்ன நியாயம் இருக்கு?
இல்ல அவர் விரும்பி வரல இல்ல சார், vaiko விரும்பி வரல இல்ல, கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நபர்.
யார் விரும்பி வரல? ஏங்க நீங்க இன் டோட்டா தப்பு இல்லையாங்க? வாரிசு அரசியலுடைய காலம் முடிந்ததுங்க. மோடி ஃபாரூக் அப்துல்லா குடும்பத்தை முடிச்சிட்டார், கதை முடிச்சிட்டார் காஷ்மீர்ல. இப்போ அவங்க பாஜக கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி முலாயம் சிங் யாதவ் குடும்ப கதையை முடிச்சிட்டார். பீகார் தேர்தல் லாலு பிரசாத் யாதவ் கதையை முடிச்சிட்டார். மகாராஷ்டிராவில் சிவசேனா கதையை முடிச்சிட்டார். சந்திரபாபு நாயுடு குடும்பம் அவரோட இருக்கிறனால அப்படியே வச்சிட்டு இருக்காரு. அடுத்து தமிழ்நாடு தான் பார்வை, கோபாலபுரம் குடும்பத்தை அடிக்கணும், இதுதான் அடுத்த பார்வை. அது மாதிரி வாரிசு அரசியல் எதிர்காலத்துல பெருசா எடுத்துக்க முடியாதுங்க. அது ஒரு குற்றச்சாட்டா பெரிய ஒரு சின்ன பார்ப்பாங்க, சின்ன ஒரு அவமானமா பார்க்கக்கூடிய காலம் எதிர்காலத்துல வரும்.
இப்போ வைகோக்கு திமுக கூட இருக்கலாம், இல்லைன்னா திமுக கூட்டணி உடன்பாடுல சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா துரை வைகோவுக்கு பாஜக மேல ஒரு நல்ல ஈர்ப்பு இருக்கிறது.
துரை வைகோங்கிறவர் அரசியல் எத்தனை வருஷங்க இருந்தார்?
இல்ல ஆசை இருக்கான்னு கேட்கிறேன்.
அது எனக்கு தெரியும். இல்ல, அரசியல் வந்து ஒரு மரம் போலங்க, கிராப்பா இருந்து அதா வளர்ந்து ஒரு கட்டத்துக்கு வர்றதா அரசியல்.
மதிமுக பாஜகக்கு
ஏன்னா நீங்க சொல்லுங்க, வேரும் விதைகளும் மேல் நோக்கி வளரும். அதை விதை போட்டு நீர் பாய்ச்சி நாற்றாக இருந்து செடியாக வளர்ந்து மரமாக வளர வேண்டும். நீங்க துரை வைகோன்னா
இல்ல துரை vaiko பாஜகக்கு அந்த கூட்டணி.
அது தெரியாது. பாஜகவுக்கு ஆசை இருந்தானே ஆசை இல்லையா, அது எனக்கு என்னை பற்றி எனக்கு தெரியாது.
ஏன்னா திமுகக்குள்ள ஒரு சின்ன இடர்பாடுகள் வைகோக்கு இருக்கு.
அதுக்கு இவர் தான் போய் சேர்ந்தார் திமுகவோட. திமுகவோட சேருவார், பிறகு வருவார்.
இல்ல பாஜகக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? பாஜக கூட்டணிக்கு வர்றதுக்கு?
பாஜக கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அவர் ஆசைப்பட்டாலும் ஒரு தொகுதி கொடுப்பாங்க, ஏதாவது ஒரு தொகுதி. பாஜக வந்து தனியாக ஒரு கூட்டணி அமைக்கிறது இன்னும் ஒரு 10 ஆண்டு காலத்தில் வந்துடும். அப்போ வேணா அது பேசலாம், இப்போ பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
நன்றி, நன்றி சார். நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.